இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கும் பழம் பலாப்பழம், ஜாக் ஃப்ரூட், ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த பழமாகும். இதன் நன்மைகள் பலவாக உள்ளன. அதன் முக்கியமான நன்மைகள். பலாப்பழத்தின் நன்மைகள். 1. ஊட்டச்சத்து வளம். வைட்டமின் சி, ஏ, B6 மற்றும் பைபர் அதிகம் உள்ளது. மாங்கனீஸ், பொட்டாசியம், இரும்பு போன்ற தாதுக்கள் நிறைந்துள்ளன. 2. முடிச்சத்தை சரி செய்யும் இம்யூனிட்டி பூஸ்டர். வைட்டமின் சி அதிகம் உள்ளதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. 3. மழுக்குண்ட நெஞ்சை தணைக்கும் இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது. பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. 4. மலச்சிக்கலை தீர்க்கும். அதில் இருக்கும் நார்ச்சத்து, ஃபைபர் வயிறு செயல்பாட்டை மேம்படுத்துகிறது, ஜீரணத்திற்கு உதவுகிறது. 5. உடல் எடை கட்டுப்பாடு. குறைந்த கொழுப்பும் அதிக நாரும் கொண்டதால் அதிக உணர்வு தரும் உணவாக இருக்கிறது. இது உடல் எடையை கட்டுப்படுத்த உதவுகிறது. 6. தோல் மற்றும் முடி ஆரோக்கியம். வைட்டமின் ஏ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தோல் சீரமைப்பு மற்றும் முடி வளர்ச்சிக்கு உதவுகின்றன. 7. எலும்புகளுக்கு துணை. கால்சியம் மற்றும் மக்னீசியம் போன்ற தாதுக்கள் எலும்புகளை பலப்படுத்த உதவுகின்றன. 8. மதுமேகம், டியாபெட்டிஸ் நோயாளிகளுக்கும் ஏற்றது, மிதமான அளவில். குறைந்த கிளைசிமிக் குறியீடு, லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் கொண்டதால் இரத்த சர்க்கரையை அதிவேகமாக உயர்த்தாது. ஆனால் அளவோடு எடுத்துக்கொள்வது முக்கியம். எச்சரிக்கை: பலாப்பழம் சிலருக்கு அலர்ஜி ஏற்படுத்தலாம். அதிகமாக சாப்பிட்டால் குடல் வீக்கம், வாயு திரள்தல் போன்றவை ஏற்படலாம். பலாப்பழம் உணவாக பல்வேறு முறையில் தயாரிக்கப்படுகிறது. அது ஒரு இனிப்பு உணவாகவும் காரமாகவும் பயன்படுத்தப்படுகிறது. பலாப்பழத்துடன் செய்யப்படும் பிரபலமான உணவுகள் சிறு விளக்கத்துடனும் சொல்கிறேன். பலாப்பழ உணவுகள் வகைகள். 1. பலாப்பழ ஹல்வா. பலாப்பழ பொழுத்துடன் சர்க்கரை, நெய், தேங்காய் பால், ஏலக்காய் சேர்த்து தயாரிக்கப்படும் இனிப்பு. விழாக்கள் மற்றும் சிறப்பு தினங்களில் பரிமாறப்படுகிறது. 2. பலாப்பழ அப்பம். அரிசி மாவுடன் பலாப்பழ உருண்டை சேர்த்து வதக்கி எண்ணெயில் பொன்னிறமாக பொரித்து செய்யப்படும் இனிப்பு. மலையாளிகளின் பிரியமான ஸ்நாக். 3. பலாப்பழ சிப்ஸ், ஜாக் ஃப்ரூட் சிப்ஸ். இன்னும் காய்ச்சப்படாத பலாப்பழ துண்டுகளை எண்ணெயில் பொரித்து மிளகாய் தூள் அல்லது உப்புடன் செய்யப்படும் ஸ்நாக். 4. பலாப்பழ பாயசம், கேசரி பாயசம் வகையில் பலாப்பழத்துடன் பாசிப்பருப்பு, வெல்லம், தேங்காய் பால் சேர்த்து சுவையாக தயாரிக்கலாம். பலாப்பழ கேசரி இவை போலவே, ஆனால் ரவையுடன் செய்யப்படும் இனிப்பு. 5. பலாப்பழ இட்லி, பலாப்பழ கொழுக்கட்டை. அரிசி மாவில் பலாப்பழத்தை கலந்து இட்லி பேனில் விட்டு வெப்பத்தில் வைத்து சங்கி செய்யலாம். தேங்காய் மற்றும் வெல்லம் நிரப்பி கொழுக்கட்டை போலவும் செய்யலாம். 6. பலாப்பழ குழம்பு, சாம்பார். காய்ச்சப்படாத பலாப்பழ துண்டுகளை சாம்பார் அல்லது குழம்பில் காய்கறி போல சேர்க்கலாம். சிறப்பான சுவையும் நறுமணமும் தரும்.
7. பலாப்பழ தோசை அரிசி மாவுடன் பழத்தை கலந்து இனிப்பாக தோசை போல் சுடலாம். சிறுவர்கள் விரும்பி சாப்பிடுவார்கள். 8. பலாப்பழ ரசம் விருப்பப்பட்டு சிலர் பலாப்பழ சாறு மற்றும் மசாலாவுடன் தனிச்சுவையான ரசம் போல செய்து பரிமாறுவர். சிறந்த நேரம் பலாப்பழத்தை உணவாக செய்ய வசந்த காலம் அல்லது கோடை பருவம் சிறந்தது. ஏனெனில் பழம் பருவம் அதே நேரத்தில் உண்டாகிறது. இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. யாரும் லைக் போட மறக்காதீங்க. நன்றி.